மற்றவர்களுக்காகவே வாழத் துடிக்கும் என் மனதிற்கினிய மீனராசி நேயர்களே. என்ன மேடம் எடுக்கும் போதே மற்றவர்களுக்காகவே அப்படின்னா அப்ப எங்களுக்காண்டிலாம் வாழ மாட்டோமா அப்படின்னா மீனராசிக்காரர்களுக்கு அப்படி இல்லை. எப்பயுமே வந்து இந்த கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள் அப்படின்ற மாதிரி அடுத்தவர்களுக்காகவே வந்து எல்லா விஷயத்தையும் பண்றதுக்கு உடனே தயாராகக்கூடிய ஒரு ராசி என்ன அப்படின்னா அது மீனராசி மட்டும்தான். எப்பயுமே அடுத்தவங்க என்ன வெரி குட் சொல்லிட்டே இருக்கணும். இந்த ஐம்பது வயசு ஆனாலும் நீ தான் குட்டு நீ தான் குட்டுன்னு சொல்றதுல மீனராசிக்காரங்களுக்கு அவ்வளோ ஒரு ஆனந்தமும் அவ்வளோ ஒரு சந்தோஷம் வரக்கூடிய தன்மையாகத்தான் இருக்கும். அப்ப மீனராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது இந்த ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அல்டிமேட்டா இருக்க போகுது. என்ன அல்டிமேட்? தலைக்கு மேல இருந்த ராகு கீழே வந்துட்டாரு, வேற என்ன, எப்பா போதும் ஒரு வருஷம் அப்படின்ற மாதிரி இந்த தடவை பன்னிரெண்டாம் இடத்தில் ராகு வந்து அமர்கிறார். அப்ப விரயத்தை நிறைய கொடுப்பாரா? ம்ஹும். பன்னிரெண்டாம் இடம்ன்றதே மறைவு ஸ்தானம். அப்ப கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்ன்ற மாதிரி விரயம்லாம் நடக்காது, நிறைய ராஜயோகம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அனைத்தும் மீனராசிக்காரர்களுக்கு இனிதே ராகுவோடைய கருணையால் நடக்க போகிறது. ஓகே, ஏன்னா பத்தாவதுக்கு குரு வேற பாக்குறாருல, இப்ப பெரிய விரயம்லாம் இருக்காது. அப்படியே விரயம் நடந்தாலுமே அது சுப செலவாகத்தான் நடப்பதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்கிறது. அதுதான் உண்மை. ராசிநாதன் போய் நான்காம் இடத்தில் அமர்ந்திருத்தல் அப்படின்றது நிறைய பிளஸ்ஸுங்க. உம் ஒன்னாம் அதிபதி போய் நாலுல அமர்தல் அப்படின்றதெல்லாம் வந்து மிகச்சிறந்த யோகம். ஆஹ் இடம் வாங்க வேண்டியது, வீடு வாங்க வேண்டியது, வண்டி வாங்க வேண்டியது, உடைமைகள் வாங்க வேண்டியது, பொருள் வாங்க வேண்டியது, இதெல்லாம் வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிட்டு இப்போ வாங்கலாம் அப்போ வாங்கலாம் இப்போ வாங்கலாம் அப்போலாம் தள்ளி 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 போட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் டக்கு டக்கு டக்குன்னு வாங்குவீங்க. வீட்டுக்கு ஒன்றும் இல்லை, மீனராசிக்காரங்கிட்ட போய் ஒரு சோஃபா வாங்குங்கன்னு சொல்லி பாருங்களேன், மினிமம் நாலு மாதம். இன்னும் நிறைய மீனராசி நல்லா இருந்துச்சுன்னா ஒரு நாலு வருஷம் கூட எடுத்துப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு விஷயத்த அக்கு வேற ஆணி வேற பிரித்து பார்த்து அது ஆஃபர்லாம் முடிஞ்சு போனதுக்கு அப்புறம் போய் வாங்கி ஐயையோ ஆஃபர் முடிஞ்சு போச்சுன்னு யோசிக்கக்கூடிய ஆட்கள் எல்லாமே மீனராசிக்காரங்க தான். இந்த தடவை வீட்டிற்காக தேவைப்படும் விஷயங்களை வாங்கி மழுவு மகிழ்வதற்கான தன்மை மீனராசிக்காரர்களுக்கு நிகழப்போகிறது. ஒரு சோஃபா வாங்கி போகிறது, ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கி ஒரு ஏசி வாங்கி மாட்டுறது, இல்லை ஒன்றுமே இல்லாட்டி கூட சும்மா ஒரு மேட்டு வாங்குறது, கவரை வாங்குறதுன்ற மாதிரி வீட்டுக்கு தேவைப்படுகிற விஷயங்கள் எல்லாம் வாங்கி மகிழக்கூடிய தன்மை இந்த தடவை மீனராசிக்காரர்களுக்கு முதல் பதினைந்து நாட்கள் அப்படின்றது இருக்க போகிறது. ஓகே, அடுத்த பதினைந்து நாட்கள் பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் ரெண்டாம் வீட்டு அதிபதி வேற கொஞ்சம் நீச்சமா இருந்தாரு. அதனால வருமான இடத்துல ரொம்ப தேவையில்லாத விரைய செலவுலாம் இருந்தது. நிறைய ஸ்கூல் ஃபீஸ் எல்லாம் வேற கட்ட வேண்டியிருந்தது. என்னத்த பண்றது? ஆனா பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் ஆறாம் தேதியே சரியா போச்சு, அதான் திறந்துருவாங்களே, அப்ப சரியா தானே போகும்னு சொல்றீங்களா? நான் சொல்லலாம், நீங்க சொல்லலாம், கிரகத்துக்கிட்ட போய் சொல்ல முடியுமா? கிரகம் என்ன பண்ணுது? ஆறாம் தேதி தான் செவ்வாயே மாத்தி வைக்குது. செவ்வாய் இரண்டாம் வீட்டு அதிபதி போய் சூரியன் வீட்டில் அமர்தல் அப்படின்றதே நல்லதா கெட்டதா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ரெண்டு ஆறு இடங்கள்லாம் இயங்க போகிறது. அது செவ்வாய் வீடு அமர்ந்திருக்கிற வீடு வேற சிம்ம வீடு. அப்போ அது ஆறாம் வீடை இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. கொஞ்சம் கடன் வாங்க போறோமோ அப்படிதான் தோணுது. கொஞ்சம் கடன் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்ல சில பேருக்கு அங்க கேது வேற வந்து உட்கார்ந்துருக்கனால கேது உங்க இடத்துல இருக்கிறத பொறுத்து கடனை அடைப்பதற்கான வாய்ப்புகளும் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் தான் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். அதனால அதை கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். ஸோ கிரெடிட் கார்டில் கடன் வாங்குறது, இந்த சின்ன சின்ன கடன் வாங்குறது, இதெல்லாம் பார்க்கணும். அதே மாதிரி செவ்வாய் அப்படின்னாலே உடல்நிலை சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். ஆறாம் இடம் சொன்னாலே வந்து நோய், எதிரி தாக்கம். அப்போ கண்டிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய யாருக்கோ இல்லை உங்களுக்கே கொஞ்சம் உடல்நிலை கோளாறு வருவதற்கான வாய்ப்பை முதல் பதினைந்து நாட்கள் கொஞ்சம் எட்டி பார்க்கும். அதில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஜென்மத்துல சனி இருக்கும்போது ஏழாம் பார்வையை பார்க்கும்போது நிறைய இடத்துல வந்து உங்களுடைய தனித்திறமை மேலோங்கும். டைமே இல்லைன்ற மாதிரி வேலைக்கு போக போறீங்க. அப்படியே ஒரு மாதிரி சொஃபிஸ்டிகேட்டடா ஜாலியா இருந்த மீனராசிக்காரர்கள்லாம் வந்து இந்த தடவை என்ன ஆக போகுது அப்படின்னா வேலை வேலை வேலைன்னு ஓட போறீங்க. ஒரு விஷயம் இதுவரைக்கும் கிடைக்காத மிகச்சிறந்த வேலையாட்கள் உங்களுக்கு கிடைக்க போகிறார்கள். இப்ப தரேன் அப்ப தரேன் இப்ப தரேன் அப்ப தரேன்னு சொல்லிட்டு இருந்த அமைப்பா இருந்தாலும் சரி, இல்ல வேலையாட்களே கிடைக்கலையே நானே ஒரு ஆளே பண்ணணும்னு சொல்லி நீங்க நொந்துட்டு இருந்த இடமா இருந்தாலும் சரி, மிகச்சிறந்த வேலையாட்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு ஜூன் மாதம் பதினைந்து, ஏன்னா ஆறாம் இடமே இந்த வேலையாட்களை குறிக்கக்கூடிய இடம் தான். அதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த ஜூன் பதினைந்தாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு நிகழ காத்திருக்கிறது. ஸோ நீங்க வந்து கவலைப்படுறதுக்கான அமைப்பே ஒண்ணுமே கிடையாது. குருவோடைய பார்வை வேற லெவல்ல பதிய போகுது அப்படின்ற போது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. கிட்டத்தட்ட ஆறு பத்து இடங்கள்லாம் இயங்க போகிறதுன்ற போது நிறைய பேருக்கு நல்லது நடக்க போகிற காலகட்டம், திடீர் அதிர்ஷ்டம் வரக்கூடிய காலகட்டம். ஆஹ் இன்லாஸோட உடம்பு பார்த்துக்கணும், கொஞ்சம் மாமியார் உடம்பு மாமனார் உடம்பு பார்த்துக்கொள்ள வேண்டிய காலகட்டம் தான் இருக்கு. அரசாங்க உதவி பெறக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடியவர்கள்லாம் டக்கு டக்கு டக்குன்னு அதன் மூலமாக ஒரு ஆதாயம், அதன் மூலமாக ஒரு அனுகூலம், அதன் மூலமாக ஒரு அனுசரணை எல்லாம் கிடைக்க போகிறது. ஆஹ் க நிறைய பேருக்கு வந்து அரசாங்கத்திலிருந்து ஒரு ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் மீனராசிக்காரர்களுக்கு, யாரெல்லாம் பத்திரத்துறையில் இருக்கிறீர்களோ, யாரெல்லாம் வந்து ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் நிதி சார்ந்த வேலை மேற்கொண்டிருக்கீங்க, யாரெல்லாம் எஜுகேஷன் சார்ந்த வேலை மேற்கொண்டிருக்கிறீர்களோ, அத்தனை பேருக்கும் மிகச்சிறந்த, ஏன்னா புதன்னால இதெல்லாம் இண்டிகேட் பண்ணக்கூடிய இடம் தாங்க. அங்கதான் போய் குரு அமர்ந்திருக்கிறார். கூடவே வந்து இந்த மாசம் புதனும் போய் அங்க உட்காரும் போது ஆஹ் இந்த மாதிரியான அமைப்பில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு மிகச்சிறந்த முன்னேற்றமான பாதை அப்படின்றது கண்டிப்பாக தெளிவாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. ஸோ நிதி சார்ந்து வேலை செய்யக்கூடியவங்க கொஞ்சம் டாக்குமெண்ட்டை மட்டும் வெரிஃபை பண்ணிக்கோங்க. நீங்கள் ஏதாவது அனுப்பும் போது ஒன்றுக்கு ரெண்டு அந்த ஜீரோ ரெண்டு ஜீரோ எக்ஸ்ட்ரா போகிற மாதிரி வாய்ப்பெல்லாம் வந்து மிஸ்டர் சனி பண்ணிடுவார். அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. எப்பயுமே இந்த ஒரு மாதம் நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா அலாட் பி அலாட் அப்படின்னு சொல்லணும். அலாட் ஆறுமுகமாக இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் மீனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் இருக்கிறது. கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். முதல் பதினைந்து நாட்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப சந்தோஷமான காலகட்டம். அடுத்த பதினைந்து நாட்கள் அப்படின்னு சொல்லும்போது குருவோடு சேர்ந்து சூரியனும் அமர்ந்து, குருவோடு சேர்ந்து புதனும் அமர்ந்து, இந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆறாம் அதிபதி போய் உட்காந்துக்கிறது ராசிநாதனோட அப்படின்றது கொஞ்சம் ஹானஸ்டா சொல்லணும்னா வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் எல்லாம் இருந்தது அப்படின்னா அது நிவர்த்தி ஆயிடும். இல்லைன்னா புதுசா ஒண்ணு உருவாக போகுது, ஏதோ ஒன்று ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகும், ஏதோ ஒரு பத்திரப்பதிவு வரணும், சூ அரசாங்கத்தின் மூலமாக சில அரசல்கள் வரக்கூடிய காலகட்டமா இருக்கு. ஏதாவது ஜெராக்ஸ் கடையில போய் ஜெராக்ஸை மறந்து விட்டு வர்றது, ஆதார் கார்டை மறந்து விட்டு வர்றது, திரும்ப அதுக்காக ஒரு அலல் படுறது, ஆதார் கார்டில் வந்து இந்த புள்ளி வைக்காம வருது, பேர் விடாம வருது, தொண்ணூத்தி எட்டுக்கு பதிலா எண்பத்தி எட்டு போறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் நடக்கும். அதற்காக போய் மாத்த போறதுன்ற மாதிரி கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக முதல் பதினைந்து நாட்கள் இருக்கிறது. அடுத்த பதினைந்து நாட்கள் கவலையே இல்லை. ஏழாம் இடம் தான் உட்கார்ந்துருக்காரு. ஒரு நாள் ஒன்றும் பெருசா பிரச்சனை எல்லாம் இல்லைங்க. சூப்பரா உட்கார்ந்து ராசிநாதன் என்ன பண்றாரு, தான் வீட்டை தானே பார்த்துட்டு இருக்காரு. அது உங்களுக்கு நாலாம் வீடாக வேற அமைகிறது. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க டைம் பீரியட். அடுத்த ஜூன் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் நிறைய மாறுதல்கள் உங்களுக்குள் வர ஆரம்பிக்கும். இது வரைக்கும் வந்து பிரபஞ்சம், கடவுள், சித்தம் அப்படின்னு போயிட்டு இருந்த மீனராசிக்காரர்களுக்கு தலைக்கு மேல் சனி அமர்ந்து வேலை, வீடு, லோனு, வட்டி கட்டணும், ஐயோ இப்படி ஓடிச்சே, இந்த மாசம் துண்டு உலாகம் பார்க்கணுமே, அடுத்த மாசம் வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கவலைகளை வந்து மேலோங்க செய்யக்கூடிய காலகட்டமாக அடுத்த பதினைந்து நாட்கள் இருக்க போகிறது. அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இரு. தேவையெல்லாம் போட்டு மனசை குழப்பிக்காதீங்க. ஏன்னா என்னதான் வந்து இருந்தாலும் ஒற்றை மண்ணு தான் ஒட்ட போகுதுன்றது தான் உண்மை. அதனால நம்ம என்னதான் ட்ரை பண்ணாலுமே வந்து நம்மளுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப்ல நம்மளுடைய ஜனனகால ஜாதகத்தில் எது நம்மளுக்கு வந்து அமைய வேண்டும் என்று விதிக்கப்பட்டிருக்கிறதோ கடவுளால் அதுதான் அமையப்பெறும். அதற்கு இந்த கோச்சாரங்கள் உங்களுக்கு உறுதுணை பெறும். நான் சொன்ன எந்த பலனுமே நடக்காம போனாலுமே அங்க என்ன, அங்க கோச்சாரம் உங்களுக்கு ஸ்ட்ராங்கா வேலை செய்யல, உங்களுடைய தசா புத்தி ஸ்ட்ராங்கா வேலை செஞ்சுட்டு இருக்குன்னு அர்த்தம். நான் சொன்னதெல்லாம் நடந்துட்டு இருக்குன்னா கோச்சாரம் அங்க ஸ்ட்ராங்கா வேலை செய்து தசா புத்தி கொஞ்சம் அப்படியே கோக்குமாக்கான தசையில ஓடிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். அவ்வளவுதானே தவிர தசா புத்திகள் தான் உங்களுக்கான அமைப்புகளை சொல்லி கொடுக்கும். இந்த கோச்சாரம் அதற்கு வழியேற்றும், அவ்வளவுதான். ஸோ அப்படிலாம் பார்த்தா மீனராசிக்காரங்க உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப் நல்லா இருக்கிற பட்சத்தில் நான் சொன்ன இந்த மாதிரியான பலன்கள் எதுவும் நடக்க போறதில்ல. எல்லாமே சூப்பரா இருக்க போகுது. கனவு பேரவங்க போகிறது, காரிய வெற்றி கிடைக்க போகிறது, செயலில் ஆக்கம் வரப்போகிறது, நல்ல தலைமைத்துவம் கிடைக்க போகிறது, பேச்சில் இனிமை இருக்க போகிறது. நிதானமே பிரதானம்ன்றதை பார்த்துட்டு நிறுத்தி நிதானமா ஒரு செயலை செய்து அதன் மூலமாக ஒரு சக்சஸ், ஒரு காரிய வெற்றி கிடைக்க போகிறது. அப்படி இல்லை வேற ஏதோ தசை நடக்குதுன்னா தான் இந்த மாதிரியான சின்ன சின்ன பார்த்து கொள்ள வேண்டிய கவனமா இருக்க வேண்டிய அமைப்பு அப்படின்றது மீனராசிக்காரர்களுக்கு இருக்க போகிறது. ஓகே, மீனராசிக்காரர்களுக்கு இந்த தடவை எக்ஸ்பெஷலி படிக்கிற குழந்தையாக இருந்தீர்களே ஆனால் சூப்பரா படிக்க போறீங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா நான்காம் இடத்துல போய் ராசி வரும்போது வித்தை ஸ்தானம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அது மேல உங்க போகிறது. அது வேற புதனோட வீடா இருக்கனால படிக்கிற குழந்தைங்க, அதுவும் இந்த டுவெல்த்துக்குள்ள படிக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் சூப்பரான டைம் பீரியடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. அதே மாதிரி மீனராசிக்காரங்க வீட்டுல இந்த வயசு பிள்ளைங்க இருப்பாங்களா, அவங்கெல்லாம் வந்து சூப்பர் ஐ வாங்கிட்டேன், நான் வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கிட்டேன், நான் ஜூன் மாசமே ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கிட்டேன், நான் வந்து இது வாங்கிட்டேன், நான் அதை பண்ணிட்டேன் இதை பண்ணிட்டேன்ற மாதிரி உங்ககிட்ட கொண்டு வந்து கப்பு கோப்பை அவார்டெல்லாம் கொடுக்க போறாங்க. அதன் மூலமாக நீங்கள் மகிழ போகிறீர்கள். ஓகே, ஆனா இதே சமயம் குழந்தைகளுடைய ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கவனம் தேவை தேவை. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா ஆறாம் இடத்துல கேது வேற வந்து உட்கார்ந்துருக்காருன்ற போது கொஞ்சம் கவனமாக. ஆனா ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் தனித்த கேதுவாக இருந்தால் இப்ப செவ்வாயோட சேர்ந்து இரண்டாம் வீட்டு அதிபதியோடு சேர்ந்து இருக்கும் போது கொஞ்சம் ஆரோக்கியத்தை மட்டும் பார்த்து கொள்ள வேண்டிய காலகட்டம். குழந்தைகளுடைய ஆரோக்கியமும் பார்த்து கொள்ள வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. ஓகே, நீங்க இருபது வயதிலிருந்து ஒரு முப்பத்தைந்து வயதுக்குள் இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களாக இருந்தால் இந்த தடவை வந்து நிறைய பேருக்கு வந்து கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். ஒண்ணுக்கு ரெண்டு தடவை போயிட்டு பைக்கு ஓட்டி பைக் கொஞ்சம் அது மூலமா ஒரு டயர்ட் ஆகிறது, கொஞ்சம் ஒரு மாதிரி கை கால்லாம் பெயினா இருக்கிறது, இதெல்லாம் நடக்க போகுது. ஆனால் தூக்கம் நல்லா வரப்போகுது. ஏன்னா ராகு தான் போயிட்டார்ல, அதனால பிரச்சனை இல்லை. தூக்கம் நல்லா வரும், நல்லா தூங்கி நல்லா எந்திரிப்பீங்க, எந்த கவலையும் வரப்போறது இல்லை. ஆனா வேலை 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 தான் இருக்க போது, மற்றபடி காதலிக்க நேரம் இல்லை, கனவு காண நேரம் இல்லைன்ற மாதிரி நம்மளுக்கு நேரம் இருக்க போறது இல்லை. வேலை வேலைன்னு ஓட போறீங்க. ஓகே, நீங்க முப்பத்தைந்து வயதிலிருந்து ஒரு ஐம்பத்தைந்து வயதுக்குள் இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களாக இருந்தால் நான் மேற்கொண்டு சொன்ன அத்துணை பலனும் எண்பத்தஞ்சு விழுக்காடு உங்களுக்கு தான் பொருந்த போகுது. இந்த மாசம் சமாளிச்சோம், அடுத்த மாசம் என்ன பண்ண போறோம், இந்த மாசம் பட்ஜெட்ல துண்டு விழுந்துருச்சு, அடுத்த மாசம் இதை எப்படி காப்பாத்துறது, எங்கேருந்து லோனை வாங்குறது, எங்கேருந்து கடன் அடைக்கிறது, ஏன்னா இது எல்லாமே தசாபுத்திகள் வாயிலாக தீர்மானப்படும். அந்த தசாபுத்தி நாதன் இருக்கிற இடத்த வச்சு நான் அதை சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அதனால கொஞ்சம் கவலைகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்கு ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு. ஓகே, ஐம்பத்தஞ்சு வயசை தாண்டினவங்களுக்கு சான்ஸே இல்லை, சூப்பரா இருக்க போகுது. நிறைய கோவில் கோயிலாக சுத்த போறீங்க, நிறைய சித்தர் வழிபாடு பண்ண போறீங்க, நிறைய வந்து பெருமாள் ஸ்தலங்களுக்கு போய் சேவித்து விட்டு வரப்போகிறீர்கள், நிறைய நீரோடு சம்மந்தப்பட போறீர்கள், நீர் இருக்கிற இடத்துல போய் மகிழ போகிறீர்கள். ஐம்பத்தஞ்சு வயசை தாண்டின மீனராசிக்காரர்களுக்கு ரொம்ப அதி அற்புதமான டைம். நிறைய பேர் கடல் கடந்தெல்லாம் போக போறீங்க. அங்க ஃபாரின்ல இருக்கவங்களாம் இங்க வர போறீங்க, இங்க இருக்கவங்க பிள்ளைய பக்கத்துக்கு ஃபாரின் போக போறீங்க, கடல் கடந்து ஒரு இடத்திற்கு போக போறீங்க. அது மூலமாக ஒரு வெற்றி கிடைக்க போகுது, ஒரு வாணிப விருத்தி கிடைக்க போகிறது, உங்க சொல்லுக்கு ஒரு மரியாதை கிடைக்க போகிறது, பேச்சில் இனிமை அதிகரிக்க போகிறது, ஒரு கர்வம் அதிகரிக்க போகிறது, செஞ்சு முடிச்சிடுவேன் அப்படின்ற மாதிரியான தன்னம்பிக்கை மேல போகுது. ஐம்பத்தஞ்சு வயசு அறுபது வயசுலாம் கிடையாது, நான் ஜெயிப்பேன் அப்படின்ற மாதிரி எப்பயுமே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. லக்னத்துல சனி வரும்போது என்னதான் மந்தம் முடக்கம் ம்ஹும் ஒண்ணுமே கிடையாது. நிறைய ஜெயிச்சவங்களை போய் பார்த்தீங்கன்னா ஏழரை சனியில லக்னத்துல சனி இருக்கும்போது, அதாவது சொல்ல ஜென்ம சனியில ஜெயிச்சவங்களா தான் இருப்பீங்க. இந்த தடவை ஐம்பத்து வயது தாண்டவர்கள் எல்லாருமே ஜெயிப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளக்கூடிய அமைப்பில் இருக்க போகிறீர்கள். சூப்பரா இருக்கு. ஓகே, இந்த தடவை நீங்க என்ன பார்க்க போறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நிறைய பெருமாள் பார்க்க போறீங்க. பெருமாளா? ஆமா, நிறைய பெருமாள் வந்து உங்க கண்ணுக்கு முன்னாடி வந்துட்டு போக போறாரு. எங்கேயாவது பெருமாள் கோவிலை பத்தி பேசுறது, பெருமாள் கோவிலுக்கு ஏதாவது பூ வாங்கி கொடுக்கறது, இல்லை பெருமாள் கோவிலுக்கு ஏதாவது எண்ணெய் வாங்கி கொடுக்கறது, இல்லை பெருமாள் கோவில் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு நீங்க ஒரு கைங்கரியம் பண்றது, ஆஹ் கோவில் இப்படியே போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பெருமாள் உங்க கண்ணுக்கு முன்னாடி தெரியுது, மொபைலை திறந்தாலே சீனிவாசா கோவிந்தான்னு வந்து பேச்சு வர்றது, இது எல்லாமே உங்களுக்கு நடக்க போகுது. ஏன்? ராசிநாதன் அமர்ந்திருக்க இடம் வந்து அவரோட வீடு தான் இந்த தடவை. அதனால ஃபர்ஸ்ட் பிள்ளையார் சொல்லி அங்கிருந்து ஆரம்பிக்க போறேன். அதனால பெருமாளுடைய ஸ்தலம், பெருமாளுடைய படம், பெருமாளுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாய் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்படி நீங்க பெருமாளை பார்த்தீங்க, அது எந்த ரூபத்துல, நின்ற கோலத்தில் பார்த்தாலும் சரி, அமர்ந்த கோலத்தில் பார்த்தாலும் சரி, படுத்த கோலத்தில் பார்த்தாலும் சரி, ஏதோ ஒரு ரூபத்தில் நீங்கள் பெருமாளோ பார்க்க போகிறீர்கள். தாயாரோடு கூடிய பெருமாளை பார்த்தால் இன்னுமே விசேஷம். இதெல்லாம் உங்களுக்கு நிகழப்போகிறது. ஒரு வீட்டுக்கு போனா கூட டக்குன்னு அந்த வீட்டுல பெருமாள் படம் வச்சிருப்பாங்க, உங்க கண்ணில் போடும். மொபைலை திறந்தீங்கன்னா பெருமாள் விஷயம் உங்க கண்ணுக்கு போடும். நிறைய பெருமாள் கோயிலை கிராஸ் பண்ணி நீங்க போவீங்க, இத்தனை நாள் போயிருக்க மாட்டீங்க. ஆனால் திடீர்னு நீங்க போய் உள்ள போய் நமஸ்காரம் பண்ணிட்டு வருவீங்க. இந்த மாதிரி நிறைய பெருமாளோடு நீங்கள் கனெக்ட் ஆக போகிறீர்கள். அதன் மூலமாக மிகச்சிறந்த ஒரு வழிபாட்டு நிகழ்வு நடக்க போகிறது. அதன் மூலமாக உங்களுக்கான ஒரு ஆனந்தம், ஒரு திருப்தி கிடைக்க போகிறது. பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு தைரியம் கிடைக்க போகிறது. நான் காக்கிற கடவுள் தான் பெருமாள். அவர் வந்து நிறைய தைரியத்தை உங்களுக்கு கொடுப்பதற்கான வாய்ப்பெல்லாம் இந்த தடவை ஜூன் மாசம் நிகழ காத்திருக்கிறது. என்ன வழிபாடு பண்ணலாம்? ஆல்ரெடி நீங்க பெருமாள் வழிபாடு பண்றது நல்லதுன்னு சொல்லிட்டேன். இருந்தாலும் எக்ஸ்பெஷலி கொஞ்சம் முடியும்னா ஆஞ்சநேயரை பிடித்துக் கொள்ளுங்கள். உங்க வீட்டு பக்கத்துல இருக்க ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வெண்ணெய் காப்பி செலுத்தி ஒரு வழிபாடு பண்ணுங்க. இல்லாட்டி கொஞ்சம் எண்ணெய் கொடுத்து ஆஞ்சநேயருக்கு வந்து காப்பு போட சொல்லுங்க. ஏன்னா இதெல்லாமே சனியுடைய ஆதிக்கத்தை கொஞ்சம் குறைத்து கொடுப்பதற்கான வாய்ப்புகளை உங்களுக்கு கொடுக்கும். ஸோ ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கான அத்தனை விதமான அல்லல்களை தீர்க்கக்கூடிய வழிபாடாக அமையும். இந்த ஜூன் மாசம் உங்களுக்கு மிகச்சிறந்த மாசமாக கண்டிப்பாக மீனராசிக்காரர்களுக்கு இருக்க காத்திருக்கிறது.